Kanni Rasi அன்பர்கள், அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே, புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். கன்னி ராசினருக்கு ராசிநாதன் புதன். பத்தாம் இடமாகிய தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்கும் அதிபதி புதன். தன்னுடைய சொந்த ராசியிலேயே உச்சமடையும் ஒரே கிரகம் Budhan Bhagavan. Budhan Bhagavan சுப கிரகம். ஜாதகத்தில் புதன், சுக்கிரன், குரு, சந்திரன் போன்றோர் சுப கிரகம் என்று சொல்வோம். யாருக்கு லக்னத்தில் புதன் இருக்கிறதோ, இரண்டில் புதன் இருக்கிறதோ அவர்களை நம்பி நாம் எங்கும் செல்லலாம். ஏமாற்ற மாட்டார்கள். வாக்குறுதி கொடுத்தால் அதை நிறைவேற்றுவார்கள். ஆகவே கன்னி ராசியிலே தாங்கள் சற்று ஆடம்பர வாழ்க்கையில் சற்று நாட்டம் உடையவர்கள். நீங்கள் செலவுகளை சிக்கனமாக செய்ய வேண்டும். அதிக செலவுகள் செய்யலாகாது, அகலக்கால் வைக்கலாகாது. எதையுமே யோசித்துத்தான் தாங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கும். எதையுமே திட்டமிட்டு செய்யுங்கள். திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே நல்லபடியாக தங்களுக்கு வெற்றி பெறும். வெளி இடங்களில் வெளி உணவுகளை தவிர்ப்பது மிக மிக நல்லது. கலை ஆர்வம் மிக்கவர்கள் நீங்கள். எப்பொழுதுமே கன்னி ராசினருக்கு கலை ஆர்வம் உண்டு. அதை போல ஓவியம், ஆடல், பாடல், நாட்டியத்தில் அதிக ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஆடம்பர வாழ்க்கையில் நாட்டமுடையவர். அடுத்து இந்த நேரத்தில் தனாதிபதி சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் உச்சமாக இருப்பதால் பண வரத்து அதிகரிக்கும். மனக்குழப்பம் உண்டாகலாம். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யுங்கள். சொத்து சம்பந்தமான காரிய தடைகள் விலகும். புதன் சஞ்சாரம் பயணங்கள் மூலம் நன்மையை தரும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். நல்ல நட்புறவு கிடைப்பதற்கு புதனின் உடைய சஞ்சாரம் தேவை. அப்பொழுதுதான் நல்ல நண்பர்கள் கிடைப்பர். தொலை தூரத்தில் இருந்து வந்த தகவல்கள் நல்லதாக இருக்கும். ராசிநாதன் புதனும் தொழில் ஸ்தானாதிபதியான புதன் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நட்பாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நிலை மாறி முன்னேற்றம் தங்களுக்கு உண்டாகலாம். லாபம் அதிகரிக்கும். திறமையான பணியாளர்கள் தங்களுக்கு அமைவர். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அடுத்து குடும்பாதிபதி சுக்கிரனின் உச்சத்தால் தங்களுக்கு நன்மைகள் நடைபெறும். பணவரத்து கூடும். குழந்தைகளுடைய செயல்பாடுகள் மன திருப்தியை தரும். புதன் சாதகமாக இருப்பவர்களுக்கு அறிவு மேம்படும். சாதுரியமாக பேசுவீர்கள், இனிமையாக பேசுவீர்கள். வாக்கு கொடுத்தால் நிறைவேற்றுவீர்கள். ஆக மொத்தம் இந்த புதன் பெயர்ச்சியினால் நன்மை அடையக்கூடிய ராசிகளில் கன்னி ராசியும் ஒன்று. வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.